பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வா, இந்த வெற்றி கூட்டமா இல்ல இதுதான் ஆரம்பமா எனக்கு தெரியல. ஒரு வெற்றி கூட்டம் மாதிரி, வெற்றி கொண்டாடுறதுக்காக வந்த கூட்டம் மாதிரி எனக்கு தெரியுது. இந்த எழுச்சி நமக்கு தெளிவாக சொல்லுது, வரும் சட்டசபை தேர்தல்ல வெற்றி, என்டிஏ ஜனநாயக கூட்டணியோட வெற்றி நிச்சயமாகிறது. இன்னைக்கு திராவிட முன்னேற்றத்துக்கு அதை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த மேடை போதாது. ஐந்து வருடங்களாக அவங்களோட ஆட்சியில தமிழகத்துல ஏதாவது ஒரு முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்குமா? இல்லவே இல்ல. வாய்க்கு வந்து போய் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, இத்தனை ஆயிரம் கோடி வந்து முதலீடு இங்க பண்ணி இருக்கோம், அத்தனை பேர் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல இந்த பாக்ஸ்டான் ஒரு கம்பெனி சொல்லிச்சு, நாங்க ஒரு பைசா கூட இதுல வந்து போடல, பொய் சொல்றாங்கன்னா. மக்கள் ஏமாத்துறதுக்கான வேலை மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. போன தேர்தல்ல எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க இது பண்ண போறோம், அது பண்ண போறோம், பெண்களுக்கு இது செய்ய போறோம், மாணவர் மாணவிகளுக்கு இது செய்ய போறோம், விவசாயிகளுக்காக நாங்க வந்து பாடுபட போறோம். ஆனா இத்தனை ஐந்து வருடம் ஆக போதும், இந்த ஐந்து வருடத்துல அவங்க பாடுபட்டது தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும்தான். தன்னுடைய மகன் எப்படி முன்னேறணும், மகனுடைய மகன் எப்படி முன்னேறணும், என்னுடைய மாமா எப்படி முன்னேறணும், என்னுடைய மச்சான் எப்படி முன்னேறணும், ஆக மொத்தத்துல தமிழகத்துல வாழ்ற அத்தனை பேருக்கு ஒரு நாமம் போட்டுட்டு நாம மட்டும் எப்படி சம்பாதிக்க முடியும், அந்த வழி மட்டும் தான் பார்த்திருக்காங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம ஏழு தலைமுறைக்கு வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கோங்கிறது கிடையாது, எழுபது தலைமுறைகளுக்கு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க இந்த திமுக காரங்க. இந்த பகுதியில வாழ்ற மக்களுக்கு ஐந்து வருடமாக ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இங்க அத்தனை பேர் எல்லா துறையில இருக்கிறவங்க இந்த பகுதியில வாழ்றீங்க, உங்களுக்கு ஒரு வசதி அதை பண்ணி கொடுத்திருக்காங்களா? ஒரு சாலை வசதிக்கு பண்ணி கொடுத்திருக்காங்க பண்ணி கொடுத்திருக்காங்களா? இல்ல பெண்களுக்கு முன்னேற்றத்துக்காக ஏதாவது பண்ணிருக்காங்களா? நம்மளுடைய மதிப்பு மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக நம்மளுடைய நாடு எப்படி முன்னேறணும் அதுக்காக மட்டும்தான் பாடுபடுறாரு. நீங்க வாக்களிக்கிறீங்களா இல்லையா, பாஜக வாக்களிக்கிறீங்களா இல்லையா முக்கியம் கிடையாது. ஆனா என்னுடைய நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு மக்களும் சொந்த கால்ல நிக்கணும், முன்னேறணும், அவங்க பொருளாதார ரீதியாக அமோகமா இருக்கணுங்கிறதுக்காக பாடுபட்டு இருக்காரு. எங்கேயோ இருந்தது நம்ம இந்தியா நாடு இன்னைக்கு ஜிடிபி குரோத் பார்க்கும்போது ஒரு மூணாவது ஸ்தானத்துல நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம் உலகத்திலேயே. இன்னைக்கு உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு தலைவர் யாருன்னு பார்க்கும்போது மறுபடியும் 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 மீண்டும் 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 நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆனா திமுக இருந்து சொல்ற விஷயம், ஏன் ஒரு விஷயம் நீங்க வந்து தமிழகத்துக்கு பண்ணலன்னா உடனே சொல்ற விஷயம் ஒண்ணுதான், எங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கத்துல இருந்து உதவி வரல. என்னங்க உதவி உங்களுக்கு வரல? எல்லா உதவி பண்ணி கொடுத்திருக்கோம். இதே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எங்க ஒரு டாக்ஸ் கட்டுறோம், திரும்பி கட்டும் போது எங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு பைசா மட்டும்தான் வருது. மத்த மாநிலங்கள்ல வந்து ஒரு ரூபாய் திருப்பி கொடுக்குறீங்க. மத்த மாநிலத்தோடைய கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அவங்க டாக்ஸ் கட்டினது வெறும் நாலரை லட்சம் கோடி. ஆனா எல்லா வசதி வாய்ப்புகள் கொடுத்துட்டு டாக்ஸ் மட்டும் இல்ல, உங்களுக்கு சாலைகள் போட்டு எல்லா வசதிகள் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டது அஞ்சு லட்ச அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் திமுக காரங்க அதை பத்தி வாய் திறந்து பேசுறாங்களா? ஏன்? ஒரு விஷயம் மட்டும்தான் முன்னேறிட்டு இருக்கு, போதை பொருட்கள். ஒரு தெருக்கு தெரு டாஸ்மாக்கள். தாய்மார்கள் வீட்டுல வந்து பெண்கள் வெளியில போனாக்கா நம்ம பெண் குழந்தைங்க திரும்பி பத்திரமா வருவாங்களான்னா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஏங்க, ஆறு வயது குழந்தையில இருந்து எழுபது வயது மூதாட்டி இருந்தாலும் ஒரு பொம்பளை இருந்தா போதும் அப்படி ஒரு பார்வையோட பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், திமுக காரங்க யாராவது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சா இந்த கேஸ்ல இருந்து என்னால தப்பிக்க முடியும்னா ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த மாநிலம் அப்படி இருக்கு. ஏன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நம்ம விவசாயிங்க. அவ்வளவு கஷ்டப்படும் போது என்ன பண்ணி கொடுத்தீங்க உங்களுக்கு? இன்னைக்கு ஒரு நடிகனை போய் பார்த்து நீங்க இறந்து போனீங்கன்னா நாற்பது லட்சம் உங்களுக்கு வந்து குடுக்கறாங்க. எங்க ஒரு இடத்துல நீங்க கள்ளச்சாரம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம் குடுக்கறாங்க. ஆனா நம்ம விவசாயிங்க கடன் கொடுக்க முடியாம தற்கொலை பண்ணா உங்களுக்கு ஏதாவது வருதா? ஏதாவது உங்களுக்கு காசு கொடுக்குறாங்களா? தாய்மார்கள் தன்னுடைய தாலி அடமானம் வச்சுட்டு வீடு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டு நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா விவசாயிங்களுக்கு ஒரு பைசா கூட நீங்க கொடுக்கல. குடுக்கறதுக்கு மனசு இருக்கணும். ஆனா உங்களுக்கு மனசும் கிடையாது, அந்த கையும் கிடையாது. எல்லாமே வாங்கதான் தெரியும், குடுக்கறதுக்கு மனசு இல்ல உங்களுக்கு. யார்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்க முடியும் அது மட்டும் தான் யோசிக்கிறீங்க. ஊழல், ஊழலுக்கு பேர் போனது காங்கிரஸ் அண்ட் திமுக கூட்டணி. இன்னைக்கு மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஊழல் பண்றதுக்காக தான் அடுத்து மறுபடியும் ஐந்து வருடத்துக்கு நாங்க திரும்பி வருவோம்னு ஆசைப்படுறாங்க. ஆனா தமிழகத்துல வாழ்ற மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. நிச்சயமா அவங்களுக்கு நாங்க வந்து ஓட்டு போட போறது இல்ல. எங்களுடைய பொன்னான வாக்குகள் ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் போட்டு எடப்பாடி பழனிசாமி அண்ணனை மீண்டும் முதலமைச்சராக நாங்க தேர்ந்தெடுப்போம் முடிவோட இருக்கிறாங்க. அந்த முடிவை எல்லாம் அந்த உறுதி. ஏங்க, எல்லாரோட ஆதரவோட ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, அது ஒரு வெற்றி கிடையாது. எதிர்த்து நின்னு போராடி நிமிர்ந்து நில்லு, கண்டிப்பாக எதிர் நீச்சல் போட்டு ஜெயிக்கிறதா ஒரு உண்மையான வெற்றி. அந்த வெற்றி எந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அந்த வெற்றி நமக்கு தான் இருக்குன்னா உறுதியோட இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த வெற்றி நம்ம வெற்றியாக இருக்கணும், ஒவ்வொரு இளைஞரோட வெற்றியா இருக்கணும், ஒவ்வொரு தாய்மார்களோட வெற்றியா இருக்கணும், ஒவ்வொரு தொழிற்செய் சிறு தொழில் செய்யறவங்களோட வெற்றியா இருக்கணும், ஒவ்வொரு விவசாயியோட வெற்றியா இருக்கணும், உங்களோட வெற்றியா இருக்கணும். இந்த தேர்தலோட வெற்றி யாரது ஒரு கட்சியோட வெற்றி கிடையாது, தமிழகத்துல வாழ்ற ஒவ்வொரு உண்மையான தமிழரோடைய வெற்றி இருக்கும். நீங்க வந்து நாங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறீங்க. உங்க வீட்டுல உங்க மனைவி எல்லாம் பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு கோயிலுக்கு போய் உள்ள பூஜை ரூம்ல பூஜை எல்லாம் பண்ணிட்டு வெளியில வந்து நீங்க விநாயகர் சிலையெல்லாம் உடைக்கிறீங்க. ஏன்? மக்களுடைய இன்னைக்கு கேக்குறாங்க, ஒரு திருப்புரன் குன்றத்துல இருக்குது வெட் ஒரு தீபத்தை வந்து ஏத்தணும்னா எதுக்கு கேக்குறீங்க, எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க. ஆனா உங்க வீட்டுல டெய்லி தீபத்தை ஏத்துறீங்க, நீங்க வந்து கோயிலுக்கு போறீங்க, உங்க மனைவி எல்லாம் புடவை கட்டிட்டு நெத்தில பூ பொட்டு வச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு நீங்க வந்து கோபுர வாசல்ல நின்னுட்டு போட்டோ எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனா மக்களை ஏமாத்துறது வேலை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாங்க, நாங்க ஹிந்துங்க, எங்களுடைய மதம் ஹிந்துங்க, பெருமையோட சொல்லிக்கிறோம். எத்தனை வருடங்களாக நீங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆனா வாக்களிக்கும் போது ஓட்டிங் டைம் வந்துட்டாக்கா ஒவ்வொரு கோயில் வாசல்ல வந்து நீங்க நிக்கிறீங்க, ஒவ்வொரு இடத்துல போய் மக்கள் கிட்ட நீங்க பிச்சை கேக்குறீங்க. ஆனா நாங்க சொல்லிக்கிறோம், எல்லா மதம் எங்களுக்கு சம்மதம் தான், எல்லா மதத்தோடைய சேர்ந்துதான் நாங்க வேலை செய்யறோம். அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அதிமுகவுக்கும் தேவையில்லை, எங்களுக்கு பாஜகவிலேயே எங்களுக்கு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தேவையில்லை. ஒரு நீங்க நான் கேக்குறேன், இங்க திமுக காரங்க கிட்ட கேக்குறேன், ஒரு பாலிசி இல்ல ஒரு ஸ்கீம் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்ததுல இது வந்து ஹிந்துஸ்க்கு, இது முஸ்லிம்ஸ்க்கு, இது கிறிஸ்டியன்ஸ்க்கு சொல்லியிருக்காரா? ஒவ்வொரு ஸ்கீம் நம்ம நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு இந்தியர்களுக்கு ஈக்குவலா இருக்கு. தமிழகத்துல வாழ்ற மக்களுக்கும் சரி, காஷ்மீர்ல இருக்கிற மக்களுக்கும் சரி, கன்னியாகுமரியில இருக்கிறவங்களுக்கும் சரி, வங்காளத்துல இருக்கிறவங்களுக்கு சரி, குஜராத்ல இருக்கிறவங்களுக்கு சரி, எல்லாமே வந்து ஈக்குவலா இருக்கு. நீங்க கட்சி ரீதியாக நீங்க இந்த தேர்தல்ல நாங்க தோத்து போயிடுவோம்னா ஒரு பயந்துட்டு சாருக்கு பயப்படுறீங்க. அந்த சாருடைய ஃபுல் ஃபார்ம் கூட நம்மளுடைய துணை முதலமைச்சருக்கு தெரியல. சா சார் அது சா சி சா சு அதுதான் பேசிட்டு இருக்காரு. சாரோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன நான் கேளுங்க, தெரியாது. ஆனா சார் எதிர்ப்பு தெரிய வைப்பீங்க. ஏன்னா அந்த எஸ்ஐஆர் வந்தாதான் நீங்க வந்து மக்களை ஏமாத்திட்டு நீங்க போய் ஆனா வாக்கெல்லாம் நீங்க வாங்குறீங்க பாருங்க, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தொண்ணூத்தி நாலு லட்சம் பேருடைய லட்சத்துடைய பேர் நாங்க எடுத்திருக்கோம். ஏன் அந்த பாதிப்பு எங்களுக்கு இருக்காதா? குஜராத்ல கிட்டத்தட்ட மூணு கோடி பேருடைய ஓட்டர்ஸ் உடைய பேர் எடுத்திருக்கோம். அந்த பாதிப்பு எங்களுக்கு ஒரு இருக்காதா? அதே மாதிரி டிஎம்சில இருக்கட்டும், இல்ல உத்தரப்பிரதேசத்துல இருக்கட்டும், மத்திய பிரதேசத்துல இருக்கட்டும், சமீபத்துல பீகார்ல இவ்வளவு பெரிய வெற்றி நாங்க பார்த்தோம். நான் இப்போ சொல்றேன், அடுத்த ஆசாம்லயும் அண்ட் வெஸ்ட் பெங்கால்லையும் பாஜகக்காக வெற்றி காத்துட்டு இருக்கு. அங்கேயும் வெற்றி நம்மளது இருக்கும். அதே மாதிரி இந்த தேர்தல்ல வெற்றி நமது. வெற்றி இல்லாம நாங்க வெற்றி பார்க்காம நாங்க ஓய்வு எடுக்க மாட்டோம். எதிர்நீச்சல் போடுவோம், நிமிர்ந்து நிப்போம், பேசுவோம். தப்பு நடந்தா தட்டி கேட்போம். அந்த தட்டி கேட்கும் போது உரிமை நமக்கு இருக்கு, அந்த தைரியமும் நமக்கு இருக்கு. மடியில கனம் இருந்தாதான் பயம் இருக்கும். அதிமுக காரங்களுக்கு பாஜகவுக்கும் அந்த பயம் கிடையாது. எல்லாரும் மடியில கனம் இல்ல. தைரியமா பேசக்கூடிய ஒரு மன உறுதியோட இருப்போம். இந்த தேர்தல்ல வெற்றி நமதே. நம்மளுடைய அண்ணன் இபிஎஸ் அவர்களை முதலமைச்சராக நிச்சயமாக நாங்க வந்து அங்க செயின்ட் ஜார்ஜ் போர்ட்க்கு அனுப்பி வச்சுட்டு ஒரு வெற்றி விழா மீண்டும் இந்த இடத்துல கொண்டாடுவோம். உறுதியா இருக்கீங்களா? வெற்றி நமது தானே? வெற்றி யாருது? மறந்துடாதீங்க, இந்த தேர்தல்ல வெற்றி நமது. முதலமைச்சராக இபிஎஸ் அண்ணாவை வந்து உட்கார வைப்போம். வெற்றி கொண்டாட்டத்துக்காக மீண்டும் வருவேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.